இன்றைக்கு உங்கள் சார்பாக உங்கள் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இந்த neeya nanaவில் பேச போகிறார்கள்.
என்ன இருக்கும்? எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
திருமணத்திற்கு முந்தைய காலம் மகிழ்ச்சியானதா, திருமணத்திற்கு பிந்திய காலம் மகிழ்ச்சியானதா? மகிழ்ச்சியானது எது? திமுவா திபியா?
பாய்ஸ் நல்ல ஆக்ஷன் பிளாக் மாட்டிருது, ஃபுல் என்ஜாய்மெண்ட் தான்.
இங்க
திருமணத்திற்கு பின் மகிழ்ச்சி.
திருமணத்திற்கு பிந்திய வாழ்க்கை தான் மகிழ்ச்சியானது.
ஏன் எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
வேற வேற லைன்ல சொன்னீங்க, நினைவுகள், தாட்ஸ், ப்ராசஸ் அப்படின்னு. ஏன்னா நம்ம நினைத்தவுடன் மனசு குழந்தையாகி விடுகிறது. நீங்கள் எப்படி இருந்தீர்கள் பார்க்கிறது?
லுக்கா இருந்தோம்.
லுக்கா இருந்தீங்க.
லைக் பியூட்டிஃபுல்லா இருந்தோம்.
ஓகே. வேற வேற எப்படி இருந்தீங்க, இப்ப எப்படி இருக்கீங்க?
ரொம்ப அழகா இருந்தோம்.
ரொம்ப அழகா இருந்தீங்க.
ரொம்ப அழகா இருந்தோம்.
ரொம்ப ஜஸ்ட் ஒரு ஒவ்வொரு ஸ்டெப்பா நம்ம போலாம்.
Sir, before marriage I was slim, handsome.
இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு தெரியறான்.
After marriage I got a very big belly.
Very big belly.
அது உங்க வைஃபோட சமையல்லாம் கூட இருக்கலாம்.
I'm still twenty-nine years old.
மோசம் போயிட்டோம் ஐயா, மோசம் போயிட்டோம்.
நல்லா வைக்கல சார், நல்லா வைக்கல, நல்லா வைக்கல. கவலை, கவலையிலே உடம்பெல்லாம்
கவலையிலே உடம்பு ஏறிடுச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
வேற என்ன வனப்பை இழந்திருக்கிறீர்கள்?
திருமணத்திற்கு முன்னாடி ரொம்ப ஸ்லிம்மா தான் இருந்தேன்.
அழகுக்கு இவனுக்கு ஏறி வச்சா கூட எட்டாது.
பொம்பளைங்கன்றவங்க, கல்யாண திருமணமானவ பெண்கள் என்றவங்க ஒரு waste dustpin மாதிரி ஆயிப்போச்சு.
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
எல்லா எல்லா தாய் தந்தைக்கும் தன் பிள்ளை வந்து ஒரு அழகான பிள்ளைன்னு தோணும். ஆனா இப்ப சொல்றாங்க, ஏன் இப்படி மந்திரிச்சு விட்டது மாதிரி இருக்கேன்.
கல்யாணத்துக்கு முன்னால அழகா இருந்தீங்களா, இப்ப அழகா இருக்கீங்களா?
சார், நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ஸ்மார்ட்டா இருந்ததுனால தான் என்ன லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன்.
அரவிந்த் சாமி இல்லையா? அரவிந்த் சாமி டிவி வந்தா உன்ன மாதிரி இருக்கலாம்.
தனுஷ் மாதிரி இருப்பாரு.
தனுஷ் மாதிரி இருப்பாரு.
இப்ப கமலஹாசன் மாதிரி ஆயிட்டாரு.
இப்ப வந்து அரவிந்த் சாமி மாதிரி ஆயிட்டாரு.
முடியல, முடியல.
ஸ்கிரீன் ரொமான்ஸ் கேள்விப்பட்டிருக்கேன், ஸ்டேஜ் ரொமான்ஸ்ங்கிறது இதான் நினைக்கிறேன். நீங்க திருமணத்திற்கு பிறகு அழகானீங்களா, அதுக்கு முன்னாலதான் அழகா இருந்தீங்க?
என்ன பேசிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
Dance for a song. அது இன்னைக்கும் நான் அந்த டிவிடி போட்டு போட்டு காமிச்சிட்டு இருப்பேன், டான்ஸ் எப்படி ஆடிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி.
இன்டென்ஷன்ல தான் நான் அந்த மோதிரத்தையே போட்டேன்.
நான் ஜெயிச்சிட்டேன்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தேன். அப்புறம் பார்த்தா அவரும் கையில ஒரு மோதிரம் வச்சிருந்தாரு.
போங்கு ஐயா போங்கு.
அப்போ வந்து நான் அவங்களுக்கு ஊட்டி விட்டேன். அவங்க திரும்ப எனக்கு ஊட்டி விடும்போது நான் என்ன பண்ணேன், விரல கடிச்சிட்டேன்.
அது ஒரு என்ஜாய்மெண்டா இருந்தது, அதை என்னால மறக்கவே முடியாது. அப்புறம் நெக்ஸ்ட் திங், ஹனிமூன் போகும்போது ஹே ஹேட் மெட்ராஸ் ஐ.
எனக்கே அந்த சந்தேகம் தான் வருது. முன்பெஞ்சில உட்காந்தேங்கிறீங்க, டி நகர்லயே இருந்தோங்கிறீங்க, பக்கத்து தெருங்கிறீங்க, பாக்கலைங்கிறீங்க.
ஒன்னா சேர்த்து ஊரையே ஏமாத்துறீங்களே, எத்தனை பேர்டா கிளம்பி வந்திருக்கீங்க?
உங்களுக்கு பிடிக்காத விஷயமாக இது இருந்தது? பளிச்சுன்னு போன உடனே இப்படி கிடையாது என் வீட்டுல அப்படின்னு பட்ட விஷயம் என்ன?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
வீட்டுக்கு வந்த உடனே ஏன் இப்படி சிரிக்கிறன்றதை எப்படி சொன்னாங்கன்னா, ஏன் இப்படி பேய் மாதிரி சிரிக்கிற?
சிரிப்பு கலுக்குன்ட்டு பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணா.
என் சிரிப்பு கூட தடைப்பட்ட ஒரு வாழ்க்கை.
ஓகே, வேற வேற.
அதை வந்து ஃபர்ஸ்ட் நைட்ல வந்து எனக்கு அப்படியே பிரதிபலிச்சது. அவங்க என்ன பண்ணணும் அப்படின்றது அந்த ஆட்டிடியூட் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்ல தெரிஞ்சது.
நாங்க வந்து லவ் மேரேஜ் எங்களோடது. அவர் கல்யாணம் பண்ணிக்கலங்கிறதுக்காக எங்க கல்யாணத்தை ரெண்டு மூணு வருஷம் தள்ளி போட்டுக்கிட்டே இருந்தாங்க.
சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
எதிர்முகாமில் உங்களுக்கு பிடிக்காதவர்?
என்னோட மதர் இன் லாவோட சிஸ்டர். Because she
சொல்றா.